வணக்கம் தமிழக மாதன் சின்ன தம்பி பேசிக்கிறேன். பார்க்குற மரச்செடியின் பேர் வந்து ஆப்பிரிக்கன் பிளாக்வுட், ஆப்பிரிக்கன் கருங்காலி. நல்லா வளர்ந்த செடிங்க அது. சயின்டிஃபிக் நேம் வந்து டல்பர்ஜியா மெனலாக்சிலின் சயின்டிஃபிக் நேம். இது எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சாத்தாப்பண்ண நர்சரி, பொந்துப்புளி, புதுக்கோட்டை மாவட்டம். இருக்கிறதே விலை உயர்ந்த மரம். இருக்கிறதுலே விலை உயர்ந்த ம மரத்தில் முதல் இடத்துல இருக்கிறது இந்த ஆப்பிரிக்கன் கருங்காலி, ஆப்பிரிக்கன் பிளாக்வுட்டுங்கிறது. அதோட உள்பகுதி இப்படி தான் இருக்கும். அந்த ஃபோட்டோ வச்சிருக்க மாதிரி அந்த உள்பகுதி இப்படி தான் இருக்கும். ரெண்டாவது ரெண்டாவது இடத்துல சந் ரெண்டாவது இடத்துல நம்ம சந்தன மரச்செடியே இருக்குது. இதோட சந்தை வாய்ப்பு வந்து யாருக்கும் எப்படி இருக்குன்னு தெரியல அது வரைக்கும். என் என் தோட்டத்துலேயும் என் வீட்லேயும் ஒரு வித்தியாசமான மரங்கள் இருக்கட்டும், ஒரு வெரைட்டியான மரங்கள் இருக்கட்டும் அப்படின்னா கட்டாயமாக வாங்கி நடலாம். சந்தை வாய்ப்பு அது கடவுளுக்கு தான் தெரியும். நல்லா கேட்டுங்க, க சந்தை வாய்ப்பு கடவுளுக்கு தான் கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் இருக்கிறதுல விலை உயர்ந்த மரத்தில் முதல் இடத்துல இருக்குது. வறட்சியான இடத்தில் மிகவும் நல்லா வளரக்கூடிய மரம்ங்க, மரச்செடிங்க அது. நீங்கள் வந்து தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாதிரி இடத்துல க.